புலால் மறுத்தல் சைவுணவு சமரச சுத்த சன்மார்க்கம் முழுக்க முழுக்க நூற்றுக்கு நூறு நூறு விழுக்காடு புலால் மறுப்பது, சைவுணவு கொள்வது. சைவ சித்தாந்தம் அப்படியன்று. சைவத்தில் புலால் மறுப்பதும் சைவ உணவு கொள்வதும் சமய ஒழுக்கமாக இல்லை, சாதி ஒழுக்கமாகவே உள்ளது. சமரச சுத்த சன்மார்க்கத்தில் புலால் மறுத்தல், சைவ உணவு கொள்ளல் மார்க்க கொள்கையாகவே உள்ளது. புலால் உண்போர் சன்மார்க்கர் ஆகார். ஆனால் சைவராக இருத்தல் இயலும். சாதி ஒன்று, சமயம் ஒன்று, குலம் ஒன்று, கோத்திரம் ஒன்று என்று துறைதோறும் ஒருமைப்பாட்டை வற்புறுத்தும் சமரச சுத்த சன்மார்க்கம் உணவொழுக்கம் பற்றி மக்களை இரு வகையாக பிரிக்கிறது. புலால் உண்போர் புறையினத்தார், புலால் மறுத்தோர் அகையினத்தார். புலால் மறுத்த அகவினத்தாரே சன்மார்க்கத்திற்கு உரியர். புலாலுண்ணும் புறவினத்தார் சன்மார்க்கத்திற்கு அருகர் அல்லர். இப்பிரிவு சமரச சுத்த சன்மார்க்கத்தில் மிகவும் கண்டிப்பானது. வடலூரில் சத்திய ஞானசபையில் புலை கொலை நீத்தவர்கள் மட்டுமே உள்ளே நுழைந்து வழிபடலாம். புலாலுண்போர் புறத்தே நின்றுதான் வழிபட வேண்டும். இது வள்ளற் பெருமானின் கண்டிப்பான கட்டளை. இக்கட்டளை சபை வாயில்களில் சபை கட்டப்பெற்ற காலத்திலிருந்தே எழுதி வைக்கப் பெற்றுள்ளது. சமரச சுத்த சன்மார்க்கத்தில் புலால் உண்போர்க்கு ஆலய பிரவேச உரிமை இல்லை. சைவத்தில் இவ்வளவு கண்டிப்பில்லை.